சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் காதலன் கண்முன்னே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி. காதலனுடன் பேசிக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த இரு இளைஞர்கள் மாணவனை தாக்கிவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரம். மாணவர் கொடுத்த புகாரின் பேரில் கோட்டூர்புரம் போலீசார் விசாரணை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து அண்ணா பல்கலைக்கழகம் முன் இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டம். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ். திராவிட மாடல் ஆட்சியில் குற்றவாளிகளைத் தவிர யாருக்கும் பாதுகாப்பில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்துள்ளது என்பதற்கு இது கொடூர எடுத்துக்காட்டு. பல்கலையில் பாலியல் வன்கொடுமை நடப்பது பெண் கல்விக்கு தடையாக மாறிவிடாதா? என அண்ணா பல்கலை சம்பவத்தை குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கண்டனம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருவதாக கூறப்பட்ட நிலையில் பயணம் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி அமித்ஷா தமிழகம் வரவுள்ளதாக தமிழக பாஜக வட்டாரங்கள் தகவல். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் மதசார்பின்மை பண்பை பேணிக் காத்தவர். வலதுசாரி கருத்தியல் கொண்டவராக இருந்தாலும் மதச்சார்பின்மை பண்பை பேணிக் காத்தார் வாஜ்பாய் என்று வாஜ்பாயின் நூறாவது பிறந்த நாளையொட்டி முதல்வர் மு க ஸ்டாலின் புகழாரம். இந்தியாவின் முதல் விடுதலை போராளி, அனைத்து சமூகத்தினரோடும் நல்லிணக்கத்தோடு நாடாண்ட தமிழச்சி வீரமங்கை வேலுநாச்சியாரின் நினைவு நாளில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். அன்புமணி கூறியதைப் போல திமுகவுக்கு நிபந்தனையில்லாத ஆதரவு வழங்கத் தயார். பாஜக கூட்டணியிலிருந்து நாளையே வெளிவருகிறோம். அப்படி செய்தால் வரும் பேரவை கூட்டத்தில் வன்னியர்களுக்கு பதினைந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்கி சட்டம் நிறைவேற்றப்படுமா என்று பாட்டாளி மக்கள் கட்சி கௌரவத் தலைவர் ஜி கே மணி கேள்வி. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே நடிக்கும் படத்திற்கு ரெட்ரோ என பெயரிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டீசரை படக்குழு வெளியிட்டது. உலக அதிசயங்களில் ஒன்றான ஈபிள் டவரில் தீ விபத்து. ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் உடனடியாக வெளியேற்றம். கஜகஸ்தானில் விமானம் தரையிறங்கும்போது விழுந்து நொறுங்கியதில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, இருபதுக்கும் மேற்பட்டோர் காயம். புஷ்பா டூ திரைப்பட ரிலீஸின் போது திரையரங்கில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ரேவதி என்ற பெண்ணின் குடும்பத்திற்கு இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடு. நடிகர் அல்லு அர்ஜூன் ஒரு கோடி ரூபாயும், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் சார்பில் தலா ஐம்பது லட்ச ரூபாய் வழங்கப்படும் என அறிவிப்பு.